அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி. CAPTAIN பொறுப்பிலிருந்து விலகிய வனிந்து ஹசரங்கா. இலங்கை அணியின் CAPTAIN பொறுப்பிலிருந்து வனிந்து ஹசரங்கா விலகியுள்ளார். இந்திய அணி இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மூன்று டி டுவெண்டி மற்றும் த்ரீ ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாட உள்ளது. இரு அணிகளுக்கும் இடையிலான டி டுவெண்டி தொடர் முதலில் நடைபெறுகிறது. இந்த நிலையில் இலங்கை அணியை டி டுவெண்டி போட்டிகளில் கேப்டனாக வழிநடத்தி வந்த வனிந்து ஹசரங்கா அந்த பொறுப்பிலிருந்து விலகியுள்ளார். இது தொடர்பாக இலங்கை கிரிக்கெட் வாரியம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது: இலங்கை அணியின் டி டுவெண்டி போட்டிகளுக்கான கேப்டனாக செயல்பட்டு வந்த வனிந்து ஹசரங்கா அந்த பொறுப்பிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இலங்கை கிரிக்கெட்டின் நலனை கருத்தில் கொண்டு CAPTAIN பொறுப்பிலிருந்து விலகுவதாகவும் தொடர்ந்து ஒரு வீரராக அணிக்கு தனது பங்களிப்பை வழங்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். CAPTAIN பொறுப்பிலிருந்து விலகும் அவரது முடிவை இலங்கை கிரிக்கெட் வாரியம் ஏற்றுக்கொண்டுள்ளது. இலங்கை அணியின் முக்கிய வீரராக தொடர்ந்து அவர் செயல்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் ஹசரங்கா தலைமையிலான இலங்கை அணி சூப்பர் எட்டு சுற்றுக்கு முன்னதாகவே வெளியேறியது குறிப்பிடத்தக்கது.